திருப்பாடல் 37. தாவீது அரசர் பாடிய ஞானத்தின் திருப்பாடல் இந்த திருப்பாடல். தாவீது அரசர் முதுமை எய்திய போது வாழ்க்கையின் யதார்த்தம், நீதிமான்களின் நிலைமை பற்றி தெள்ளத் தெளிவாக இந்த திருப்பாடலில் குறிப்பிடுகிறார். தீயவர்கள் மகிழ்வதையும் நீதிமான்கள் வாழ்க்கையில் போராடுவதையும் இந்த திருப்பாடல் பேசுகிறது. இறுதி நாளில் இறைவன் நேர்மையாளருக்கு நீதி வழங்குவார் என்றும், விசுவாசிகளை ஆசிர்வதிப்பார் என்றும், தீயவர்கள் தண்டனை தீர்ப்பு பெறுவார்கள் என்றும் இந்த திருப்பாடல் வழியாக தாவீது அரசர் நமக்கு தெளிவூட்டுகிறார்.
ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ், ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். பல்லவி. ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் உள்ள நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார். பல்லவி. ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. தாம் உலகை கொள்ளும் நடத்தையை கொண்ட மனிதரில் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். அவர்கள் விழுந்தாலும் வீழ்ந்து கிடக்க மாட்டார்கள். ஆண்டவர் அவர்களை தம் கையால் தூக்கி நிறுத்துவார். பல்லவி. ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார். பொல்லாரிடமிருந்து அவர்களை விடுவிக்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகுந்ததால் அவர்களை மீட்கின்றார். பல்லவி. ஆண்டவரிடமிருந்தே மீட்பு நேர்மையாளருக்கு வருகின்றது.